சுனிதா வில்லியம்ஸின் வருகையை எதிர்நோக்கி உலகமே காத்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் நமது சேனலுக்கு நேரம் கொடுத்து சில விளக்கங்களை கூறிய மூத்த விஞ்ஞானி, இஸ்ரோ மூத்த விஞ்ஞானி திரு TV Venkateswaran ஐயா அவர்களுக்கு நன்றிகளோடு இந்த வீடியோவை நம்ம தொடங்குவோம். சில என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின கேள்விகளை நான் கேட்டிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் சார். விண்வெளி வீரர்கள் பூமி திரும்ப என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும்?
இப்போ சுனிதா வில்லியம்ஸ் திரும்பி வர அந்த விண்கலம் வந்து இப்போ போன அந்த க்ரூ 10 அப்படிங்கிற விண்கலம் கிடையாது. 6 மாதத்துக்கு முன்னாடி க்ரூ 9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்கலம், க்ரூ 9 டிராகன் விண்கலம் வந்து சர்வதேச விண்குடில், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை போய் சேர்ந்தது. அதுல தான் திரும்பி வருவாங்க. அப்போ கீழேருந்து மேலே போகும்போது, அதாவது பூமியிலிருந்து விண்வெளிக்கு போகும்போது 2 பேர் அதில் போனாங்க. 2 இருக்கைகள் காலியாக வச்சு எடுத்துட்டு போனாங்க. ஏன் காலியாக எடுத்துட்டு போனாங்கன்னா இவங்களை திருப்பி கூப்பிட்டு வரதுக்காக தான். ஸோ அந்த 2 பேர் மேலே போனாங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸ் இவங்களோட சேர்ந்து அந்த மொத்த 4 பேரும் அந்த க்ரூ 9 அப்படிங்கிற அந்த விண்கலத்துல தான் திரும்பி வருவாங்க. ஸோ அந்த விண்கலம் கடந்த 6 மாதமாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே தான் பார்க் பண்ணியிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டாக்டர்னு வச்சுப்போமே, நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சி வார்டில் வேலை செய்கிற டாக்டர். நீங்கள் உங்கள் காரை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க, பார்க்கிங்கில் போட்டு உள்ளே வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட ஷிஃப்ட் முடியுது. உங்களுடைய இன்னொரு டாக்டர் வந்து அவருடைய காரை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வராரு, அவர் பார்க் பண்ணுறாரு, அவர் உள்ளே வராரு, நீங்கள் 2 பேரும் கை குலுக்குறீங்க. நீங்கள் வந்து 11வது பெட்டில் இருக்கிற ஆள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கப்பா, அவர் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறாரு, 22 வந்து இதாயிடுச்சு, வெக்கெட் ஆயிட்டாங்க அப்படின்லாம் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவீங்க இல்லையா, உங்கள் எமர்ஜென்சி வார்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் காரில் ஏறி திரும்பி வருவீங்க, அவ்வளோதான். ஸோ சுனிதா வில்லியம்ஸை காப்பாத்துறதுக்காக இந்த 10வது க்ரூ டிராகன் அப்படிங்கிற இந்த விண்கலம் போகல. 4 பேரை கூட்டிட்டு போயிருக்கு. அந்த 4 பேருக்கு இப்போலேருந்து ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 6 மாதம் அவங்க வேலை செய்யணும். ஒவ்வொரு டீமும் வந்து 6-6 மாதம் அங்கே இருக்கணும். அப்படிதான் வந்து சுனிதா வில்லியம்ஸ் தன்னுடைய பணியை முடிச்சுட்டு திரும்பி வராங்க.
பூமிக்கு திரும்பும் விண்கலம் எப்படிப்பட்டது சார்? அது எப்படி இயங்கும்?
பூமிக்கு திரும்புகிற அந்த விண்கலம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 4 பேர் பயணம் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு விண்கலம், ஒரு குட்டி சின்ன ஆட்டோவோட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், 4 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த விண்கலத்தில் விண்ணிலிருந்து பூமிக்கு வர வரைக்கும் நமக்கு வேண்டிய சுவாசிக்க வேண்டிய காற்று போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ வந்து திரும்பத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த விண்கலத்துக்குள்ளே போகணும். இப்போ நம்ம 2 ரயில் பெட்டியை இணைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த 2 ரயில் பெட்டியை இணைச்ச இடத்த பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து பலகை மாதிரி இருக்கும், ஒரு கூண்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளால தான் நம்ம ஒரு இதுலேருந்து இருப்போம் இல்லையா. அது மாதிரி அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த விண்கலம், இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு இணைப்பு இருக்கும். ஆனால் இது வந்து காற்று வெளியேற முடியாதபடி சீல் பண்ண இணைப்பாக இருக்கும். ஏன்னா காற்று வெளியேறுச்சுன்னா உள்ள இருக்கிற காற்றுல வெளில வந்துடும் இல்லையா, அது மாதிரி சீல்டாக இருக்கும்.
ஸோ அதில் வந்து இவங்க வந்து அப்படியே அந்த விண்கலத்துக்குள்ளே போனதும் விண்கலத்தினுடைய கதவை மூடிடுவாங்க. கதவை மூடி ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு தடுப்பை போட்டுருவாங்க. தடுப்பு போட்ட பிறகு சில மணி நேரம் அந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய கருவிகள்லாம் சரியா இயங்குதா, போதுமான எரிபொருள் இருக்கா, இன்ஜின் சரியா வேலை செய்யுதா போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ண பிறகு இப்போ ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா சில சமயம் ரயில் பெட்டிகள் ரெண்டாக பிரிச்சுடுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து இந்த விண்கலத்தை பிரிச்சிடுவாங்க. பிரித்த பிறகு அந்த விண்கலம் பூமியை சுற்றிட்டு வந்து ஒரு சரியான ஒரு இடத்துக்கு மேலே வரும்போது அந்த விண்கலத்தில் இன்ஜினை நம்ம இயக்கினா அது வந்து விண்கலம் பூமியை நோக்கி வரும். பூமியை நோக்கி வந்து பூமிக்குள்ள அது என்டர் ஆகும்போது பேராசூட்லாம் ஓப்பன் ஆகி அதனுடைய விழற வேகத்தை குறைச்சி பாதுகாப்பான வேகத்துல கடல்ல விழும். கடல்ல விழுந்ததும் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து பலூன் மாதிரியான ஒன்று காத்து வந்து அது வந்து அப்படியே மிதக்கும். அப்போ வந்து ஒரு கப்பல்ல அங்கே போய் அதுக்குள்ள இருக்கிறவங்களெல்லாம் கப்பலுக்குள்ளே ஏற்றிப்பாங்க. இதுதான் வந்து நடக்கிற விஷயம். இப்படிதான் வந்து தரை இறங்குற செய்தி. அமெரிக்காவுடைய விண்கலம் இப்படி இறங்கும். ரஷ்யா அது வந்து கடல்ல இறங்காது, பாலைவனத்துல இறங்கும். ஆனா மற்ற விஷயங்கள்லாம் அதே மாதிரி தான்.
இந்த விண்கலம் எங்கே சார் தரையிறங்கும்?
அமெரிக்காவுடைய பொதுவாக தரை இறங்குற இடம் பார்த்தீங்கன்னாக்க பசிபிக் ஓஷன். பசிபிக் ஓஷனில் தான் வந்து அதுக்கான ஒரு இடம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து எந்த தீவுகள் அதெல்லாம் இல்லாத ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல தான் வந்து விழும். அங்கே தான் போய் காப்பாற்றணும்.
சார், நீங்கள் மெயிலில் hatch closing, docking, undocking, deorbiting, splash இதெல்லாம்.
ஹேட்ச் க்ளோசிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த விண்கலத்துக்கும் இடையில ஒரு கதவு இருக்கும். அந்த கதவு தான் ஹேட்ச். அந்த கதவை மூடிட்டோம்னாக்க இரண்டுத்துக்கும் இடையில வந்து காற்று போகாதபடிக்கு வந்து ஒரு தடுப்பு வந்துடும். ஸோ நம்ம பிரிஞ்சு வந்துடலாம். அதுதான் வந்து ஹேட்ச். இப்போ டாக்கிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்க, கப்பல் வந்து ஒரு துறைமுகத்தில் வந்து நிற்கிறது வந்து பேர் டாக்கிங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த விண்கலம் வந்து சர்வதேச விண்குடியில் சேர்ந்துக்கிறது, இணைந்துக்கிறது, இணைஞ்சு அதில் வந்து ரெண்டும் வந்து சீல்டாக இணைஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா நடுவில் இருக்கிற வழி வழியால் இதுல இருந்து ஆட்கள் அங்கே போகலாம், அங்கேருந்து ஆட்கள் இங்கே வரலாம். அந்த மாதிரியான ஒரு பாதை ஏற்படுத்துறது தான் டாக்கிங். இது அப்படியே பிரிச்சா தான் அன்டாக்கிங். அதாவது இப்போ சேர்ந்துருக்கு, அது அன்டாக்கிங். ஸோ அன்டாக்கிங் பண்ணாதான் நீங்கள் பூமிக்கு வர முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துல நம்ம வந்து விண்கலம் சுத்துதுன்னு வச்சுக்கோங்க. அந்த விண்கலத்தினுடைய வேகத்தை அதிகரிச்சிங்கன்னா விண்கலத்தினுடைய உயரம் அதிகமாயிடும். வேகத்தை குறைச்சிங்கன்னா அந்த விண்கலத்தினுடைய உயரம் கம்மியாகும். ஸோ அப்போ பூமிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னா விண்கலத்தினுடைய வேகத்தை குறைக்கணும். குறைக்கிறதுனா எப்படி குறைக்கிறது? பூமியிலன்னா நீங்க கார்ல பிரேக்கை போட்டுடலாம்.
ரைட்? பட் ஆனால் விண்ணில் எங்கேருந்து பிரேக்கு? சக்கரம் ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது இல்லையா? உராய்வு எதுவும் கிடையாது இல்லையா? அப்போ என்ன பண்ணோம்னா விண்கலம் போகிற திசையில நம்ம ராக்கெட்டை செயல்படுத்தினா விசை இந்த பக்கமாக வந்து இதனுடைய வேகம் கம்மியாகும். அது பேர் தான் டி ஆர்பிட் பேர்ன். அந்த பேர்ன்னா அந்த ராக்கெட்டை ஃபயர் பண்ணது தான் பேர்ன்னு பேர். அந்த டி ஆர்பிட் பேர்னா விண்கலம் போகிற அதே திசையில நம்ம வந்து ராக்கெட்டை செயல்படுத்துகிறோம். விண்கலத்தை மேலே அனுப்பும்போது நம்ம எந்த டைரக்ஷன்ல போகணுமோ அதுக்கு எதிராக ராக்கெட்டை செயல்படுத்துகிறோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இது வந்து அதே டைரக்ஷன்ல செயல்படுத்துகிறோம். அதான் ஸ்பிளாஷ் டவுன்னா ஒன்றும் இல்லைங்க. அந்த விண்கலம் வந்து பூமியில வந்து கல் மாதிரி விழும். விழும்போது வந்து பேராசூட்லாம் ஓப்பன் ஆகி 4-5 விதமான பேராசூட்லாம் ஓப்பன் ஆகி வேகத்தை மட்டுப்படுத்தும். அந்த மட்டுப்படுத்தின அந்த விண்கலம் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில், அதாவது வந்து உடையாத ஒரு வேகத்தில், பாதுகாப்பான ஒரு வேகத்தில் தண்ணியில வந்து விழும். கடல் தண்ணியில் விழும். அப்போ வந்து ஸ்பிளாஷ் ஆகும்ல தண்ணி, அது பேர் தான் ஸ்பிளாஷ்.
சார், பூமிக்கு திரும்ப அந்த வீரர்களுடைய உடலில் என்ன மாற்றங்கள் இருக்கும்? இயல்பு நிலைக்கு அவங்க வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ நம்ம வந்து ஒரு இருட்டான அறையிலிருந்து வெளிச்சமான இடத்துக்கு வந்தால் கண் கூசும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம விண்வெளியில வந்து நமக்கு வந்து பூமியில இருக்கிற மாதிரி ஈர்ப்பு விசையினுடைய இழு விசை இல்லை. பூமியில் நான் நின்னாலே பூமி என்னை பிடிச்சி இழுக்குது. அதை எதிர்த்து என்னுடைய எலும்பு வந்து என் உடம்ப வந்து அப்படியே ரிஜிட்டா வச்சிருக்கு. இதெல்லாம் அங்கே இல்லை. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு 6 மாதமாக இந்த ஈர்ப்பு விசையினுடைய இழுவை நம்ம வந்து பார்க்காம இருந்திருக்கு நம்ம உடம்பு. அப்போ திடீர்னு பார்க்கும்போது ஏற்படுற சில தடுமாற்றங்கள் தான் நமக்கு வந்து பூமிக்கு வந்ததும் ஏற்படக்கூடிய தடுமாற்றம். இதே மாதிரி தான் பூமியிலேருந்து அங்கே போகும்போதும் ஏற்படும். நீங்க விண்வெளி குடிலுக்கு போய் விண்ணில் போய் அடுத்த நிமிஷமே நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்க முடியாது. நீங்க விண்வெளிக்கு போன அடுத்த சில நாட்கள் வந்து உங்களுக்கு தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஏன்னா அங்க வந்து பூமியில இருக்க மாதிரி இழுவே இல்லை இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நம்மளே கூட வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாம ஒரு பெட்ல படுத்துட்டே இருந்தோம்னா ஒரு 6 மாசம், அதுக்கப்புறம் எழுந்து நின்னா நம்ம நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கல் வருது இல்லையா? நீச்சல் அடிச்சுட்டு நீங்க வெளில வந்தாலே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் இது வந்து ஒரு பர்மனன்ட் கிடையாது. ஒரு சில நாட்கள் இது வந்து அப்படியே பழகிட்டா சரியா போயிடும், அவ்வளவுதான். இது வந்து பர்மனண்டா டேமேஜ் ஆயிடுற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
மிக்க நன்றி சார், நேரத்திற்கும் தெளிவுரைக்கும் நன்றி.